அனைவருக்கும் வணக்கம். நான் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பேசுறேன். தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் நம்மளுடைய சட்ட போராட்டத்திற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டத்தை நிறைவேற்றிய சூழ்நிலையில சட்டவிரோத குண்டர்கள் தொடர்ச்சியா கதறிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதுல இவங்க எல்லாருமே இப்ப என்ன ஒரு கிளைம் பண்றாங்கன்னா, என்னத்தை அவங்க சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த மாதிரி சட்டம் கொண்டு வந்ததுனால இனிமே மக்களுக்கு கடன் கிடைக்காது, கடன் வாங்க முடியாது, மக்கள் வந்து இனிமே வந்து கடனை யாருமே ஒரு ரூபா கொடுக்க மாட்டாங்க, கந்துவட்டி கும்பல்களை தேடி ஓடணும் இப்படி எல்லாம் சொல்றாங்க. சட்டம் என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது கெட்ட வார்த்தையில திட்டக்கூடாது, கட்டாய வசூல் செய்யக்கூடாது, மிரட்டக்கூடாது, ஆபாசமா பேசக்கூடாது, ஒருத்தர் வேலை செய்யற இடத்துக்கு பின்தொடர்ந்து செல்லக்கூடாது, ஜாமீன் போட்டவங்க வீட்டுக்கு சென்று அவங்கள மிரட்டக்கூடாது, கட்டாய பறிமுதல் செய்யக்கூடாது, சட்டவிரோதமான எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொன்னா இவங்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்க கிட்ட கெட்ட வார்த்தையில வாங்கினாதான் உங்களுக்கு எல்லாம் கடன் கிடைக்கும், நாங்க கெட்ட வார்த்தையில திட்டினாதான் வந்து இனிமேல் லோன் கிடைக்கும், நாங்க கெட்ட வார்த்தையில திட்டுறதை நீங்க தடுத்தீங்கன்னா இனிமே நீங்க எங்கேயும் ஒரு ரூபாய் வாங்க முடியாது, நாங்க கெட்ட வார்த்தையில பேசுறத வந்து தடுத்து நாங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து உங்களை தற்கொலைக்கு தூண்டி நீங்க சாகிறது எல்லாம் வந்து நிறுத்திட்டீங்கன்னா லோன் வாங்க முடியாதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய சிஇஓக்கள் எல்லாம் வந்து பேட்டி கொடுக்கறாங்க. என்ன பேட்டி கொடுக்கறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து கட்டணும், இது வந்து எல்லாருமே நம்ம வந்து சரி செய்யணும் அப்படியெல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. அந்த சிஇஓக்கள் போராட வேண்டியது மக்கள்கிட்ட இல்லை, அரசுகிட்ட இல்லை. ஒவ்வொரு வங்கியும் தனியார் நிதி நிறுவனங்களும் போராட வேண்டியது கந்துவட்டி கும்பல்கிட்ட. ஆர்பிஐனுடைய சட்டத்துக்கு கீழே மூணு அல்லது நான்கு வங்கிகள் வந்து கடன் வாங்க முடியும், கடன் கொடுக்க முடியும், அதற்கு மேல் கொடுக்க முடியாது, கொடுத்தா வந்து ஆதார் கார்டு போட்டு பார்த்தாலே தெரியுன்ற சூழ்நிலையில இருபது அல்லது முப்பது நிறுவனங்கள் என்று கூறி நாலு பேர் ஐந்து பேருக்கு குழுன்னு சொல்லி கொடுக்குற கந்துவட்டி கும்பல்களை உங்களை போன்ற ஆர்பிஐக்கு கீழே இருக்க வங்கிகள் எதிர்க்கணும். அது மாதிரி மக்கள்கிட்ட போய் ஏன் கட்டல, ஏன் கட்ட முடியல சொல்லி சண்டை போடக்கூடாது. சட்டவிரோத குண்டர்களாக செயல்படும் என் அருமை அண்ணன் தம்பிகளுக்கு நாங்கள் சொல்வது என்னன்னா, சட்டவிரோதமா கடன் கொடுக்கறாங்கல்ல, நான்கு அல்லது ஐந்துக்கு மேல வந்து நிறுவனங்கள் என்று கூறி மக்களிடம் வந்து கடனை கொண்டு போய் வந்து சட்டவிரோதமா கொடுக்கறாங்க இல்லையா, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த நிறுவனமாச்சும் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்கீங்களா? நிச்சயமா இல்லை.
ஆனா மக்களை மட்டும், ஏழை எளிய மக்களை மட்டும் சமீப காலமா கோயம்புத்தூர்ல நிறைய இடத்துல பார்த்தோம், குப்பை பொறுக்கி எல்லாம் வந்து தவணை கட்ட சூழ்நிலை. அதே மாதிரி அவர்களுடைய வேலைக்கு செல்லும் போது அவர்களுடைய உணவு பைய வந்து புடுங்கி வச்சுட்டு தவணை கட்டிட்டு போன்னு சொல்ற சூழ்நிலை. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் சில நிறுவனத்துல போய் செய்தியாளர்கள் பேட்டி எடுக்கும்போது சொல்றாங்க, மக்கள் வந்து கொடூரமானவர்கள், மக்கள் வந்து மிரட்டக்கூடியவர்கள், வாங்கிட்டு கட்டாதவர்கள், ஏமாற்றுபவர்கள், கும்பலா சேர்ந்து எங்களை மிரட்டுறாங்க, நாங்க செய்யற ஏதோ ஒரு ரெண்டு விஷயம் தான் வருதுன்னு. அப்படிப்பட்டவங்களுக்கு ஏப்பா லோன் கொடுக்குறீங்க? மக்கள் தான் கொடூரமானவர்களாச்சு, மக்கள் தான் வந்து உங்களை ஏமாத்துறவங்களாச்சு, மக்கள் வந்து கும்பலா சேர்ந்துருவாங்க, ஒரு வீட்டுல பத்து பேர் சேர்ந்துருவாங்கன்ற சூழ்நிலையில ஏன் நீங்க கடன் கொடுக்குறீங்க சொல்லுங்க? மக்கள் வந்து மக்களை நம்பிதான் அரசாங்கம் இருக்கு. உலகமே வந்து சாதாரண அரசியல் இல்லாத ஒரு சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், இவர்களை நம்பிதான் வந்து உலகமே இருக்கு. வியாபாரம் முதல் கொண்டு, வர்த்தகம் முதல் கொண்டு, அரசியல் முதல் கொண்டு எல்லாமே, நீதிமன்றங்கள், காவல் எல்லாமே மக்களை நம்பி இருக்கு. அப்ப மக்கள் மோசடி செய்பவர்கள், ஏமாற்றுபவர்கள், மக்கள் வந்து உங்களை வந்து தவணை கட்டாமல் ஏமாற்றுபவர்கள், அவர்களுக்கு எதுக்கு லோன் கொடுக்கறீங்க? அதே மாதிரி என்னைக்காச்சும் சிந்தித்தர் உண்டா? படிச்ச சட்டவிரோத குண்டர்களாக செயல்படும் கலெக்ஷன் டீம் என்ற பெயரில் செயல்படும் இந்த நபர்கள் என்னைக்காச்சும் சிந்திச்சிருக்கீங்களா? அவங்க வீட்டுல மொத்த சம்பளமே ஒரு ஒன்பதாயிரம் பத்தாயிரம் ரூபாய், தவணை தொகை கட்ட வேண்டியது இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்த பிசினஸ் லோன், பர்சனல் லோன், இதுல எல்லாம் அப்படிதான் எல்லாமே கொடுத்துட்றாங்க. அவங்க தகுதிகளை வச்சு வாங்கிடுறாங்க. எல்லாருமே பத்து மாசம், பதினஞ்சு மாசம், இருபது மாசம் தவணை கட்டினவங்க தான். ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதங்கள் வந்து தவணை செலுத்த முடியலன்னு சொல்லும் போது உடனே என்ன சொல்றாங்க, உனக்கு கட்ட தகுதி இல்லாட்டி ஏன் வாங்குற, அறிவு இல்லையா? அதாவது தவணை கேட்பதை வந்து இல்லை ஏமாற்றுகிறார்கள் என்ற ஒரு மாயையை இந்த தனியார் நிதி நிறுவனங்களும் வங்கிகளும் ஏற்படுத்துகின்றன. அதே மாதிரி கலெக்ஷனுக்கு வர பல பேரை நாங்க புடிச்சு ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க, அறிவு கெட்ட மடப்பசங்களா, மனநோயாளிகளான்னு சொல்லி திட்டும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு பெரிய பிரஷர் கொடுக்கறாங்க, எங்களுக்கு வந்து பயங்கர அழுத்தம் கொடுக்கறாங்க, எங்க மேலதிகாரிகள் அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க, ஆபாசமா திட்டுறாங்க, கெட்ட வார்த்தையை திட்டுறாங்க, கீழ்த்தரமா திட்டுறாங்க, அதனாலதான் நாங்க வந்து மக்களை மிரட்டுறோம் அப்படின்னு. அப்ப நாங்க சொல்றோம், படித்த இளைஞர்கள் உங்களுக்கு சுயமரியாதை இல்லாத இடத்துல நீங்க இந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது. ஒரு காலத்துல வந்து ஒரு படித்த இளைஞர்கள் ஒரு மூணு வருஷம் அல்லது ஐந்து வருஷம் தொழில் கத்துக்க போவாங்க, அதுக்கப்புறம் பெரிய வணிகர் ஆகுவாங்க, தொழில் அதிபர் ஆகுவாங்க. ஆனா இன்னைக்கு கலெக்ஷன்ல நல்ல சம்பளம் தர சொல்லி அவங்கள வர வச்சு இன்னைக்கு சாதாரண மக்களை மிரட்டுறதே பிழைப்பா இருக்கு. அதே மாதிரி இவங்க கிட்ட எல்லாம் கெட்ட வார்த்தையில திட்டலாட்டி ஐமார்க் விழுந்துரும், ஓடி விழுந்துரும்ன்றாங்க. அதே மாதிரி பணம் கட்டி முடிச்சாலும் நாங்க எடு இந்த இதெல்லாம் எடுத்து விட மாட்டோம், நான் உங்களுக்கு ஓடி ஐமார்க் இருந்தே தீருன்றாங்க. காவல் நிலையத்துல புகார் கொடுத்தா அஞ்சு நிமிஷத்துல அந்த ஐமார்க்கையும் ஓடி எடுத்து விடுவாங்க. கெட்ட வார்த்தைகளில் திட்டி தான் உங்களுக்கு லோன் வேண்டும் அப்படின்னா நிச்சயமா மக்களுக்கு அது லோன் வேண்டாம். அதே மாதிரி லோன் கொடுக்கலாட்டி உங்களுக்கு தான் பிழைப்பு இல்லை. அதாவது அது ஒரு வணிகம், ஃபைனான்ஸ்ன்றது ஒரு கம்பெனி. அதே மாதிரி இந்த லோன் எல்லாம் நிறுத்தணும். ஏன் நிறுத்தணும்னா, ஒரு காலத்துல தெரு தெருவா வந்து சின்ன சின்ன வணிகர்கள் வருவாங்க வார வார வியாபாரத்துக்கு. இன்னைக்கு யாருமே வார வாரம் வர முடியல. ஏன் வர முடியலன்னா எல்லாமே குழு கட்டணும் குழு கட்டணும் சொல்லி மக்கள் வந்து ஒரு நல்ல சாப்பாடு கூட இல்லாம இருக்காங்க. இன்னும் ஒரு ஐந்து அல்லது பத்து நிமிடத்தில் மீண்டும் இது போன்ற நேரலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.